Welcome to great Kirikalan magic show. உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம்.
வீட்லேயே சமைக்கிறதால இப்போ நான் வீட்லேயே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒவ்வொரு
ஆ, அற்புதம், அபாரம், எக்ஸ்ட்ராடினரி.
ரெசிபியும் ட்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதில் இன்றைக்கி ட்ரை பண்ணது தான் இந்த மரக்கா ரொட்டி. இந்த மரக்கா ரொட்டி எனக்கு அவ்வளோ ஸ்பெஷலாலாம் ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் சும்மா ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். மக்கள் லாஸ்ட்டாக போட்ட அந்த பக்கம் எல்லாம் நல்லா வரவேற்பு கொடுத்துருந்தீங்க நீங்கள். அது மட்டும் இல்லாமல் லைக்ஸையும் அள்ளி தெளிச்சிக்கிறீங்க, எல்லாம் நிறைய ஃபாலோவர்ஸும் வந்துக்கிறாங்க. நான் திரும்ப அதே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வீடியோஸ் வரது இது நீங்கள் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணீங்கன்னு சொன்னால் எனக்கு இன்னும் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் ஆகிக்கும்.
ஸோ மறக்காமல்
ஃபாலோ பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நோம்பு பதினேழும் ஆகிட்டு. ஸோ உங்களோட நோம்பெல்லாம் உங்கள் நோன்பு நாட்கள் எப்படி போகுதுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அதையும் சொல்லிட்டு போங்க. என்னோட நோன்பு நாட்கள் ரொம்ப சந்தோஷமாக போகுது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். உங்களோட நிலைமை போகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மரக்கறி ரொட்டி தான் ஸ்பெஷல். ரொட்டி பார்க்க என்ன மரக்கறி போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சோஸ் போட்டு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்துச்சு.
நாக்குல உட்கார்ந்து சப்பா எம்மாடி.
கொஞ்சம் வேவாத மாதிரி தான் இருக்கு. ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் ஓகே மாதிரி தான். உங்கள் வீட்டில் என்ன ட்ரை பண்ணிக்கிறேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க.
அண்ட் இது.